அன்பு நெஞ்சங்களே வணக்கம் நாம் காண்பது மினி சிக்ஸ் யூ அன்பாக்ஸிங் யூசர் மேனுவல் அண்ட் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க தரம் வாய்ந்த த்ரீவே பின் பவர் கேபிள் ரிமோட் கண்ட்ரோல் நாலு மைக்கு ஆறு லைன் இன்புட்டு கொடுத்துருக்காங்க தனித்தனி சேனல் இதை கையாள்வது மிக சுலபம் அவுட்புட் மோனோ லெஃப்ட் அண்ட் ரைட் அவுட்புட் ஸ்டீரியோ லெஃப்ட் அண்ட் ரைட் இது கெயின் கண்ட்ரோலு ஹை ஃப்ரீக்குவென்சி கண்ட்ரோல் அதாவது ட்ரிபிள் லோ ஃப்ரீக்குவென்சி கண்ட்ரோல் பேஸ் கண்ட்ரோல் இது மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் பென்ட்ரைவ் ப்ளூடூத் ஆப்ஷன் உள்ளது எம்பி த்ரீ மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் வால்யூம் கண்ட்ரோல் லெஃப்ட் அண்ட் ரைட் எஃபெக்ட் ஆன் ஆஃப் சுவிட்ச எஃபெக்ட்ஸ் டிலே கண்ட்ரோல் எஃபெக்ட்ஸ் ரிப்பீட்டு கண்ட்ரோலு வால்யூம் கண்ட்ரோல் எஃபெக்ட்ஸுக்கு வால்யூம் கண்ட்ரோல் ஸ்டுடியோ மாஸ்டர் மினி யூ ஒரு நல்ல ஃபெமிலியரான மிக்சர் ஆகும் மினி மினிசிக்ஸ்யுவின் பின்புறத் தோற்றம் பவர் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் ஃபியூஸ் கேரியரும் உள்ள இருக்கு பவர் கேபிள் சாக்கெட் அன்பர்களே இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் நன்றி வணக்கம்